எனக்கு மீடியாவா இல்லை பொண்ணா அப்படின்னு வந்துச்சுன்னா தம்பி நான் வந்து மீடியாவே தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு வந்து சாதனாக்கா வந்து இடையில பேசியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட நான் வந்து பேரன் எதிர்பார்த்தேன், இருந்தாலும் பேத்தி கிடச்சது எனக்கு பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை வந்து பிறந்தது, அது ஒரு அம்மனே வந்து பிறந்த மாதிரி அப்படின்னு நினச்சி ஒரு லக்ஷ்மியே வந்திருக்க மாதிரி அப்படின்ற மாதிரி நிறைய வந்து புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அதை பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சடனாக அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்க்கா அந்த மாதிரி அழுவுறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொண்ணு வந்து கஷ்டப்பட்டதை நேரில் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அவங்க பிரசவம் பார்த்தாங்க. அப்போ வந்து அவங்க பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்து வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லாதனால ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு பேசினாங்க. அதுவும் இல்லாமல் வந்து அவங்களுடைய மாமா, அதாவது துரை, அவர் வந்து ரொம்பவே அழுதுட்டார். அதாவது ரொம்ப கதறி அழுதுட்டார். ஹாஸ்பிட்டலே வந்து அலற அளவுக்கு வந்து அழுதுட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. அப்போ தான் நான் தம்பி முடிவு பண்ணேன், எனக்கு மீடியாலாம் எதுவுமே வேணாம், எனக்கு வந்து நான் வந்து என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம்னு நினச்சேன். ஆனால் நல்லபடியாக வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நல்லபடியாக டிஸ்சார்ஜ் பண்ணி குழந்தைய கூப்பிட்டு வந்து இப்போ நல்லா தாயும் சேயும் நல்லா நலமாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் என்கிட்ட ஒன்று சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கு ஒரு நல்ல பேராக சொல்லுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் எனக்கு என்னங்க பேர் தெரியும், அதனால் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எதனா வெள்ளிக்கிழமை ஒரு அம்மன் பேர் நல்ல பேராக வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.